சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி பச்சை துரோகி என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பரபரப்பான பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார். இதற்கு மிக முக்கியமான காரணம், கடந்த 3 நாட்களாக தமிழகம் முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணத்தை முதற்கட்டமாக கோவையிலிருந்து தொடங்கியுள்ளார். ஆனால் அதிமுகவின் முன்னாள் முதல்வர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்களது சமாதிக்கு சென்று ஆசீர்வாதம் பெறாதது ஏன்? மக்களை சந்திப்பதற்கு முன்பாக கழகத்திற்கு வளர்ச்சியை ஏற்படுத்திய தலைவர்களை சந்திக்காமல் செல்லாதது ஒட்டுமொத்தமாக தற்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்வியே எடப்பாடி பழனிசாமி அவர்களது முன்னிலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வைத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியிற்கு தேவை பதவி, அதிகாரம், இது இரண்டு மட்டும்தான். அதிமுகவிற்காக அவர் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு நன்மையும் செய்தது கிடையாது. தோல்வியடைந்தால் அது தொண்டர்களால் தான் என்றும், வெற்றியடைந்தால் அதிமுக வளர்ச்சியடைந்தால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் காரணம் என்றும், அவரது ஆதரவாளர்களை வைத்து மட்டுமே கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பயங்கர குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி ஒன்றுதான். உங்களது மனசாட்சிக்கு தொட்டு சொல்லுங்கள், அதிமுக பாஜக கூட்டணியை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அதிமுகவில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது. உங்களது சுற்றுப்பயணத்தில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. ஓ பன்னீர்செல்வம் அவர்களது குற்றை நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதிமுக ஒருங்கிணைந்தால் வெற்றி வாய்ப்பு நம்மளை தேடி வரும். அதிமுக ஒருங்கிணையவில்லை என்றால் பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் தோல்வியேதான். எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட உங்களால் இழக்க நேரிடும். அதற்கு பிறகு அடுத்த 5 ஆண்டுகள் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேரடியாக பல்வேறு கேள்விகளையும் கூறியுள்ளார். ஓ பன்னீர்செல்வத்திற்கு அரசியல் வாழ்க்கை இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவதாக வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியை ஆதரித்து கூட்டணிக்கு அழைத்து வருகிறது. ஏனென்றால் தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையில்தான் வெற்றி வாய்ப்பு என்பது ஓ பன்னீர்செல்வத்தால் தென் மாவட்டங்களில் ஏற்படுத்த முடியும். ராமநாதபுரம் தொகுதியில் எப்படி போட்டியிட்டு சுயேட்சையாக இரண்டாவது இடம் வந்தார் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதிமுகவின் வேட்பாளரை தோற்கடிக்கும் நிலைமை உருவானது.